எல்லோருக்கும் வணக்கம்.
வாங்கம்மா.
நாம் இப்போது வரலட்சுமி பூஜையை மிகவும் சிறப்பாக நடத்தி முடித்திருக்கிறோம். நமது வீட்டில் பல வகையான பண்டிகைகளை கொண்டாடி நாம் வணங்கி வருகிறோம். இந்த பண்டிகைகளினால் நம் சிறுவர்களும் பெரியவர்களும் இணைந்து ஊராரும் உற்றோரும் நம்முடன் இருந்து நமக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவற்றுக்கு நாம் நன்றி கடனாக அவர்களை நம்மளோடு இணைத்து ஒரு பூஜையை நடத்துகிறோம்.
ஏன் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பூஜையை செய்வதற்கு பல வகையான முன் வேலைகள் செய்ய வேண்டியிருக்கிறது. அதாவது ப்ரிப்பரேஷன் செய்வதிலிருந்து அம்மனை வீட்டுக்கு அழைத்து வந்து அவளுக்கு அலங்காரம் செய்து பட்சணங்கள் செய்து எல்லாம் நாம் தயாரிக்கிறோம். அவை தயாரிப்பதோடு நம்முடன் நம் சிறுவர்களையும் சிறு சிறு வேலைகள் செய்ய செய்து அவர்களையும் நம்முடன் இணைத்து கொள்கிறோம். நம்முடைய குழந்தைகள் நம்முடன் இணைந்து வேலை செய்யும்போது நம்முடைய பழக்க வழக்கங்கள் அவர்களுக்கும் பரவி அவர்களும் எல்லாவற்றையுடனும் இணைந்து எப்படி செயலாற்ற வேண்டும் ஒரு செயலை என்பது அறிந்து கொள்கிறார்கள். நாம் சில விஷயங்களை பார்க்கும்போது இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளை வைத்து நாம் செய்யும்போது அது மிகவும் சிரமமாக இருக்கும். ஆண்டவன் தன்னை ஒரு முறை நினைத்தாலே போதும், உன்னை ஆண்டு முழுவதும் நான் காப்பாற்றுவேன் என்கிறார். நாம் அதுபோல எதுவும் செய்யாமல் நாம் வரைமுறைகளை மிகவும் கவனத்தை கொள்ளாமல் நம்மளா எவ்வளவு முடியுமோ, என்ன செய்ய முடியுமோ அந்த முறைகளை வரிசைப்படுத்தி இதை இதை இவ்வாறு இப்படி எப்படி செய்ய வேண்டும் என்று நம்மிடம் இருப்பதை கொண்டு அதை வேண்டும், இதை வாங்க வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்பது போன்ற கட்டுப்பாடுகளை விதித்து அதிகப்படியான காம்ப்ளிகேஷன்ஸை உருவாக்காமல் பொறுமையாக நம்மால் என்ன முடியுமோ அதை தயார் செய்து அதை அழகாக நாம் பூஜைகளில் பயன்படுத்தி பயனுறுவது என்பது மிகவும் முக்கியம். நாம் முதலில் குழந்தைகளை நம்முடன் இணைத்து கொள்ள வேண்டும். நம்முடைய பெற்றோரும் முன்னோர்களும் நம்மை அவர்களுடன் இருத்தி பல வகையான வேலைகளில் பங்கேற்க செய்து நம்மை உருவாக்கியதால் மட்டுமே நம்மால் இன்று இதை செய்து முடிக்க முடிகிறது. அதேபோல் நம்முடைய குழந்தைகளுக்கும் நமது சந்ததியினருக்கும் இது போன்ற காரியங்களை செய்ய உடன் நம் வைத்து கொண்டு அவர்களை ஊக்குவிக்கும் போது அவர்களுக்கு நல்ல பண்புகளும் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் திறனும் பொறுமையும் எந்த வேலையை எப்படி செய்ய வேண்டும் என்ற திறமையும் போன்ற பலவிதமான அனுபவ அறிவுகளை அவர்களுக்கு தருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. பூஜை விரதம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த காலத்தில் அவர்களுக்கு மற்ற வேலைகள் எதுவும் செய்யாத நாட்களில், செய்ய முடியாத சூழலில் தெய்வத்தை வணங்குவது ஒன்றே குறி என்று நாள் முழுவதும் தெய்வத்தை வழிபட்டு வந்தனர். இதில் நிஷ்டையில் இருந்த முனிவர்களும் பலர். ஆனால் இன்று நமக்கு கிடைத்த ஒரு சொற்ப நேரத்தை இறைவனிடம் நம் மனதை ஒன்றி வழிபடும்போது நமக்கு பொறுமையும் அன்பும் மன நிம்மதியும் பெருகி வருகிறது என்பதில் சிறிதளவு கூட சந்தேகமில்லை. ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த தங்களிடம் எவ்வளவு திறன்கள் இருக்கோ அவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி ஆடவும் பாடவும் அந்த காரியத்தில் ஒரு செயலை எப்படி கச்சிதமாக செய்ய வேண்டும் என்ற நுணுக்கங்களை அறிந்து கொள்ளவும் இது போன்ற பண்டிகைகள் நமக்கு மிகவும் துணையாக இருக்கின்றன. நாம் இதை செய்ய வேண்டும் அதை செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளை அதிகம் விதிக்காமல் குழந்தைகளை அவர்கள் போக்கில் விட்டே அவர்களையும் செய்ய சொல்லும்போது அவர்களுக்கு சிறந்த நற்குணங்கள் வளர்வதற்கு இது போன்ற பூஜைகளும் வழிபாடுகளும் மிகவும் உதவியாக இருக்கின்றன. இது போன்ற பண்டிகைகளை நாம் வருடா வருடமோ அல்லது வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ அல்லது தினசரி நைவேத்தியம் செய்வது, சமைத்த உணவை சில பேர் உடனே கொண்டு போய் இறைவனிடம் வைத்து வணங்கிவிட்டு அதன் பிறகு சாப்பிடுபவர்களும் உண்டு. பாடும்போது உணவு போன்ற தனக்கு கிடைத்த செல்வங்களை நன்றியோடு கூறி பாடலில் வெளிப்படுத்துபவர்களும் உண்டு. அல்லது உணவுக்கு முன்பாக உட்கார்ந்தவுடன் எனக்கு இந்த உணவு கொடுத்தமைக்கு நன்றி, இந்த கல்வி கொடுத்தமைக்கு எனக்கு நன்றி போன்ற விஷயங்களை சொல்லிவிட்டு ஆரம்பிப்பவர்களும் உண்டு. இதுபோல இறைவனை நினைப்பதில் வழிபடுவதில் பல வகையான பல முறைகள் இருக்கின்றன. நீரை வணங்குகிறோம், காற்றை வணங்குகிறோம், பூமியை வணங்குகிறோம், நெருப்பை வணங்குகிறோம், ஆகாயத்தை வணங்குகிறோம். இவை எல்லாமே நம்முடைய அன்றாட வாழ்வில் பங்கேற்று நமக்கு பலவிதமான நன்மைகளை செய்கிறது. பலரை இணைத்து கொண்டு நம்மோடு சேர்ந்து பஜனை பாடவும் அல்லது அவர்களுக்கு தெரிந்ததை பாடவும், தெரியாதவர்களை நாம் பாடி பின்னால் அவர்களை திருப்பிச் சொல்லும்படி ஊக்குவிக்கும் போதும் பாடல் ஆடல் போன்ற கலைகள் உயர்வதற்கும் வழிவகை ஏற்படுகிறது. ஒரு பண்டிகை மூலம் என்னென்ன பலன்களை நாம் அடைகிறோம். இறைவன் அருள் கிடைப்பது உறுதி.
அதேபோல் நம்முடன் இணைந்து மற்றவர்களும் பல கலைகளை கற்று ஒற்றுமையாக ஒரு பண்டிகையை நாம் நடத்தும்போது இதனால் நமக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது. குழந்தைகளுக்கு மீண்டும் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. நம் வீட்டிற்கு அனைவரும் வர வேண்டும், அவர்கள் நம்முடன் இணைய வேண்டும், அவர்களும் நாமும் உரையாடி உறவாடி மகிழ வேண்டும் போன்ற பலவிதமான விஷயங்களை இதன் மூலம் குழந்தைகள் கற்றுக்கொள்கிறார்கள். மீண்டும் அடுத்த பண்டிகை எப்போது வரும் என்று ஆவலோடு நம்மை கேட்பதற்கும் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை தருகிறது இந்த பண்டிகை. இந்த பண்டிகை மூலம் நாம் இப்படித்தான் செய்ய வேண்டும், அப்படித்தான் செய்ய வேண்டும், எனக்கு பொருள் இல்லை, வசதி இல்லை, இது போன்ற விஷயங்களை சொல்லாமல் பூவுக்கு பதிலாக பல இலைகளை பறித்து போட்டு இறைவனை வணங்குவதும் ஒரு வழிபாட்டு முறையே. இறைவனை நினைத்தால் போதும், அவன் நம்முடன் இறங்கி வந்து நம்முடன் இணைந்து அவனும் செயல்படுவான். இதை உணர்ந்தவர்களுக்கே அது புரியும். இறைவன் நம்முடன் இருக்கிறான் என்பதை உணர்ந்தாலே நமக்கு இறை அருள் கிடைத்துவிட்டது என்பது உறுதி. இந்த பண்டிகைகள் மூலம் சந்தோஷம், வீடு அழகுபடுகிறது, தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்கிறது, வீட்டின் கலையே மாறிவிடுகிறது. குழந்தைகள் பெரியவர்கள் என எல்லோரும் இணைந்து அமர்ந்து ஒன்றாக உண்ண, பாட, உறவாட என்ற பலவிதமான சோஷியல் எபிலிட்டி டெவலப் ஆகிறது. அதோடு நமது வீட்டின் மகிழ்ச்சி நிறைகிறது, மன நிம்மதி நிறைகிறது, கோபம் குறைகிறது. கோபப்படுபவர்கள் இந்த சமயங்களில் கோபத்தை விடுத்து தங்களோட குணமே மாறி அதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கிறது. எந்த வேலை செய்தாலும் மற்றவரை நம்மோடு இணைத்து கொள்ள வேண்டும். இந்த பண்பாடு நம்முடைய பூஜைகளின் மூலம் நமக்கு நிறைவு அடைய செய்கிறது. நாம் இந்த மாதிரி பல பண்டிகைகளை கொண்டாடி வருவதால் நமக்கு மற்ற வேலைகளை செய்யக்கூடிய திறமைகளும் நமக்கு வளர்கிறது. ஒரு வேலைக்கு என்னென்ன ப்ரிப்பரேஷன் செய்ய வேண்டும், முன்னால் நாம் எதை செய்ய வேண்டும், அடுத்தடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்ற அந்த லிஸ்ட் போட்டு நம்மளோட பணிகளையும் பொருட்களையும் வாங்கவும் செய்யவும் நமக்கு இந்த பண்டிகைகளை பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. பண்டிகை அல்லது பூஜை என்று ஒரே வார்த்தையில் சொல்லாமல் இதனின் பின்னாலும் முன்னாலும் நடக்கக்கூடிய விஷயங்களை நாம் நினைத்து யோசித்து பார்த்தால் நமக்கு பலவிதமான பலவிதமான நம்மளுடைய குணங்களோடு அனுபவ அறிவை அதிகம் தருவது இது போன்ற பண்டிகைகளில் நாம் செயல்புரிவதுதான். அனுபவ அறிவே சிறந்த அறிவு என்பது நம் எல்லோருக்கும் புரியும். எனவே இது போன்ற பண்டிகைகளை அடுத்தடுத்து வரும் கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, ஆடி வெள்ளியின் கடைசி வெள்ளி நாட்கள், 5 நாட்கள், 5 வாரங்கள் இது போன்ற பண்டிகைகளை தொடர்ந்து வணங்கி செய்து கோவில்களுக்கும் சென்று இறைவனருள் பெற்று நம் ஐம்பூதங்களும் நமக்கு துன்பம் வரும்போது நமக்கு உதவி புரியும் என்பது விதி. நாம் எதுவுமே இறைவனிடம் கேட்காவிட்டாலும் அண்ட சராசரம் நமக்கு நன்மையை செய்யும் என்பதும் ஒரு தாத்பரியம். இதையெல்லாம் மனதில் கொண்டு இது போன்ற பண்டிகைகளை வரவேற்று வழிபட்டு குழந்தைகளையும் இணைத்து
Subscribe my channel.
நலமோடு கொண்டாடி இறையருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.